இந்த மாநாட்டின் நோக்கம் மிக உயர்ந்த நோக்கம் இந்த நோக்கத்திற்கு துணை நிற்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடமை என்ற அந்த இல்லத்திலே அவர் சொன்னார் இந்த குடி போதை இது மனிதர்களை மனிதர்களாக மற்றவர்கள் மதிப்பதை கெடுக்கிறது ஒரு சுயமரியாதை உணர்வுள்ள எவனும் மற்றவர்கள் நம்மை மதிக்க வேண்டும் என்று நினைப்பானே தவிர மற்றவர்களால் நம் மதிப்பை இழந்து விட வேண்டும் என்று நினைக்க மாட்டான் ஆனால் அந்த மதிப்பை குறைக்கிற ஒன்று இந்த போதைப் பொருள் அது மதுவாக இருந்தாலும் சரி வேறு பொருளாக இருந்தாலும் சரி ஒருவன் குடித்துவிட்டு போதையில் கீழே விழுந்து கிடந்தானே ஆனால் அவனுடைய குடும்பத்தினர் அவருடைய பிள்ளைகள் அவனை மதிக்காது மற்றவர்கள் சொல்வார்கள் என்ன உங்க அப்பா குடிச்சிட்டு கீழே கிடக்கிறார் இப்படி ஒரு இந்த போதை பொருள் ஒரு மனிதனுடைய சுயமரியாதைக்கு வேட்டு வைக்கிற ஒரு செயல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ்நாட்டிலே எழுபதுகள் வரை மதுவிலக்கு இருந்தது ஆனால் குடி இல்லையா என்றால் இருந்தது அதுதான் பிரச்சனை அண்டை மாநிலங்கள் எல்லாம் மது விற்பனையில் இருந்தன புதுச்சேரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தான் பிரெஞ்சு ஆதிக்கத்திலிருந்து விடுதலை இந்தியாவுடன் இணைந்தவர்கள் அங்கே மது இருந்தது ஆந்திராவிலே இருந்தது கர்நாடகத்தில் இருந்தது கேரளத்தில் இருந்தது இங்கே முடியாதவர்கள் அங்கே போய் குளித்து வந்தார்கள் எனவே இந்த நோக்கம் இந்தியா முழுமைக்கும் மதுவிலக்கு கொள்கையை அமுல்படுத்த வேண்டும் என்ற அந்த ஒற்றை நோக்கம்தான் இதற்கான ஒரு வெற்றியாக அமையும் என்ற கருத்தை எங்கள் தலைவர் அவர்கள் ஏற்றுக்கொண்ட காரணத்தினாலே நீங்கள் போய் பேசிவிட்டு வாருங்கள் என்று சொன்னார் இன்றைக்கு என்ன நிலை போதைப் பொருளை ஒழிப்பது என்பது சுயமரியாதை உணர்வுள்ள ஒவ்வொருவனும் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டிய ஒன்று அதுதான் பிரச்சனை இது தனி மனித நடவடிக்கைகள் இதை சாப்பிடுவோம் என்று அழைகிறார்களே தவிர இதையெல்லாம் சாப்பிட்டால் நம்முடைய மரியாதை என்னாகும் என்பதை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை இந்த சமுதாயம் உயர்ந்த சமுதாயம் தமிழ் சமுதாயத்துக்கென்று பல சிறப்புகள் உண்டு தமிழ்ச்சல் சமத்துவ சமுதாயம் பலருக்கு தெரியாது உலகத்திலே ஒரு இன்றைய மகளிர் மாநாடு என்பதனால் இந்த செய்தியை நான் சொல்கிறேன் உலகத்திலேயே ஒரு ஐந்து மொழிகளை ஆறு மொழிகளை செம்மொழி என்று சொல்வார்கள் கிளாசிக்கல் லாங்குவேஜ் இந்த செம்மொழியிலே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அது கிரீக் கிரேக்க மொழியாக இருந்தாலும் சரி லத்தீன் மொழியாக இருந்தாலும் சரி வடமொழியாக இருந்தாலும் சரி அரபு மொழியாக இருந்தாலும் சரி சீன மொழியாக இருந்தாலும் சரி பெண்கள் கவிஞர்களாக கவிதை எழுதிய வரலாறு எந்த மொழிக்கும் கிடையாது ஆனால் தமிழ் மொழியிலே ஐம்பத்தி மூன்று பெண்பார் புலவர்கள் பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள் என்றால் பெண்களின் அறிவை மதித்த ஒற்றை சமுதாயம் உலகத்திலேயே தமிழ் சமுதாயம் மட்டும்தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இங்கே ஜாதிய வேறுபாடு கிடையாது நம்முடைய சேர சோழ பாண்டிய மன்னர்கள் இவர்கள் பிறப்பால் சத்திரியர்களா இல்லை வீரனாக இருந்தவர்கள் மன்னர்களாக இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட சமத்துவம் இந்த சமத்துவத்தை நீர்த்து போகச் செய்தது எது முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு வரலாறை சொல்கிறேன் நெல்லையிலே ஒரு சிறு பகுதி நெற்கட்டும் செவல் அங்கே உள்ள மன்னன் பூலித்தேவன் அந்த பூலித்தேவனின் படைத்தளபதி யார் என்றால் ஒண்டி வீரன் ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்தவன் இதை ஏன் சொல்கிறேன் என்றால் அவன் படைத்தலைவனாக இருந்தால் அந்த படையிலே எவ்வளவு வீரர்கள் இருந்திருப்பார்கள் அந்த படைத்தலைவனுக்கு கட்டுப்பட்டு எப்படி நடந்திருப்பார்கள் என்பதை பார்க்க வேண்டும் தாழ்த்தப்பட்டவன் தானே அவளுக்கு இந்த அதிகாரமா என்று யாரும் கேட்கவில்லை அவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தார்கள் என்றால் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த சமுதாயத்திலே ஒரு சமத்துவம் நிலவியது எப்பொழுது அது கெட்டுப்போனது என்றால் வெள்ளையர்கள் ஆட்சிக்கு பிறகு வேறு ஒரு ஒப்பந்தத்தின் காரணமாக அது கெட்டுப்போனது அது பற்றி பேசுவதற்கு இந்த இடம் சரியில்லை ஆனால் இந்த தீர்மானங்களை எல்லாம் படித்த பொழுது எனக்கு ஒன்று தோன்றியது போதைக்கு எதிரான பிரச்சாரத்தை போதை செய்யும் தீமைகளை மக்களிடம் எடுத்துச் சொல்லும் பிரச்சாரத்தை செய்வதற்கு இப்பொழுது உள்ள நிதி என்பது நான்கு கோடி ரூபாய் அதை ஆண்டுக்கு இருநூறு கோடி ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள் அல்லவா இந்த போதை ஒழிப்பு பிரச்சாரத்திற்கென்று ஆட்களை தயார் செய்து ஒவ்வொருவரிடம் சென்று குடிப்பதனால் வரும் தீமைகள் குடிப்பதனால் அந்த குடும்பத்துக்கு வரும் இழுக்கு குடிப்பதனால் அந்த பிள்ளைகளுக்கு வரக்கூடிய அவர்களுடைய பிள்ளைகளுக்கு வரக்கூடிய கேடு இவற்றையெல்லாம் எடுத்து சொல்வதற்கான நிதியை அதிகப்படுத்த வேண்டும் ஒன்றிய அரசும் அந்த நிதியை அதிகரித்து தர வேண்டும் அந்த வகையிலே முதல் கடமை ஒன்றிய அரசின் கடமை மாநிலங்களுக்கு உரிய நிதியை அடங்க வேண்டும் இரண்டாவது கடமை அகில இந்திய அளவிலே மதுவிலக்கு கொள்கையை அரு அமுல்படுத்தி அலங்க அவர்கள் அறிவித்து அமுல் நடைமுறைப்படுத்த வேண்டும் இப்படி செய்தால்தான் இதை ஒழிக்க முடியும் அப்பொழுதும் அப்படியே ஒழிக்க முடியாது ஏன்னா கடை டாஸ்மாக் கடையை மூடணும்னு எல்லாரும் சொன்னாங்க எல்லா மதுக்கடையும் மூடிட்டாலும் அதான் நீ யார் போர்ட்டலாக இருக்குல்ல சமீபத்தில் ஒரு செய்தியை பார்த்தேன் ராஜஸ்தான்லேருந்து ஒருத்தர் சென்னைக்கு வந்து அவனை கைது செஞ்சாங்க வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் சென்னைக்கு வர ராஜஸ்தானுக்கு ராத்திரி ராஜஸ்தானுக்கு ட்ரெயினில் டிக்கெட் போட்டிருக்கான் அவன்கிட்ட போனால் போனா ஏகப்பட்ட போதைக்கு லட்சக்கணக்கான ரூபாய்க்கு போதைப் பொருளை அவன் கடத்தி வந்திருக்கிறான் அதை எடுத்துக்கிட்டு அந்த ஊருக்கு போறான் குஜராத்திலே போதைப் பொருளால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை கடந்த ஆண்டிலே கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு தொண்ணூற்றி ஆறு பேர் ஆனால் குஜராத் அரசு அதை ஒத்துக்கொள்ளவில்லை பீகாரிலே நூற்றி நாற்பது பேர் இந்த கெடுதல் நாடு முழுவதும் பரவி இருக்கிறது என்ற ஒற்றை காரணத்தால் இதை அகில இந்திய பிரச்சனையாக எடுத்து ஒன்றிய அரசு ஒரு சட்டத்தை நிறைவேற்றினால் அதற்கு அதன் மூலம்தான் பலன் கிடைக்கும் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு மதுவிலக்கை அமல் செய்தால் எழுபதுக்கு முன்னாலே இருந்தது போல் பாண்டிச்சேரிக்கு போவார்கள் ஆந்திராவுக்கு போவார்கள் கேரளாவுக்கு போவார்கள் கர்நாடகத்துக்கு போவார்கள் என்ற நிலை இருக்கும் அப்படி இருக்கக்கூடாது நாடு முழுவதும் இந்த போதைப் பொருள் விளைவிக்கின்ற தீமைகளை மக்களுக்கு உணர்த்த வேண்டும் அவர்கள் அறிவை மழுங்க செய்வது சாதாரணமாக நம்ம ஊரில் சொல்லுவான் குடியாரம் பேச்சு விடிஞ்சாலே போச்சுன்னு நம்ம பேச்ச விழிஞ்சா போய்டுன்னு சொல்ற அளவுக்கு நம்மளை கேவலப்படுத்துகிற ஒரு வாசகமாக அந்த வாசகம் அமைகிறது என்றால் நாம் சுயமரியாதையோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த போதை நாம் நம்மை விடுவித்துக்கொண்டு கொண்டு போதைக்கு அடிமையாக வாழ வேண்டும் இந்த மாநாட்டின் தீர்மானங்களை நான் வரவேற்கிறேன் இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்த என் அருமை சகோதரர் தொல் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்